நிலைத்திருக்கிறவர்களுக்கு. அல்லேலூயா. ரெண்டாவது, என் வார்த்தையில் நிலைத்திருக்கிறவர்களுக்கு நீங்க விரும்புகிற காரியம், நீங்கள் வேண்டுகிற காரியமும் எதிர்பார்த்திருக்கிற காரியம், அதை நிச்சயமா அவர் செய்வார். யார் செய்வாரா? இந்த வார்த்தையோட பவர் உங்களுக்கு புரியுதா? இத்தனை நாளா கேட்குறீங்கல்ல, கிடைக்கல, அவங்க செய்வாங்க செய்வாங்கன்னு எதிர்பார்த்து இருந்தோம்ல, அவங்கெல்லாம் செய்யாட்டியும் கர்த்தர் சொல்றார், நான் செய்வேன். அல்லேலூயா. ஒரு செல்வந்தன் வந்து ஒரு பிச்சைக்காரன்ட்ட சொல்றாரு, இல்லை ஒரு ஏழைகிட்ட சொல்றாரு, நான் உன் பிள்ளைய படிக்க வைக்கிறேன் அப்படின்னா அவன் யாரை நம்பியிருப்பான்? அந்த செல்வந்தனை ரொம்ப முக்கியமா நம்புவான். ஏன் நம்புறான்னா, அவர் சொல்லிட்டாரு. அவர் பெரிய செல்வந்தன் இல்லையா, அவர் செய்யாம இருப்பாரா? நிச்சயமா செய்வார் நம்புறாங்கல்ல. அந்த மாதிரி ஆண்டவர் சொல்றார், நான் செய்வேன். இந்த மாச வாக்குத்தத்தத்தினுடைய ஒரே ஒரு இந்த வசனத்தினுடைய மைய கருப்பு என்னன்னா, நான் உங்களுக்கு செய்வேன். எதை செய்வேன்? நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். எவ்வளோ அழகான வார்த்தை இல்லை? நீங்க எது கேட்டீங்களோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும், இல்லை செய்யப்படும். அல்லேலூயா. கொடுக்கப்படுவதற்கும் செய்யப்படுவதற்கும் ரெண்டு வித்தியாசம் இருக்குது. என்கிட்ட இருக்குது, நீ கேட்கறது எதுவோ அதை நான் என்ன பண்றேன், உனக்கு கொடுக்குறேன். நீ கேட்டுக்கொள்வது எதுவோ அது உனக்கு செய்யப்படும் அப்படின்னா, இப்ப அது என்கிட்ட இல்லை, நீ கேட்டதுனாலேயே நான் அதை புதுசா என்ன பண்ணுவேன், ரெடி பண்ணியாச்சும் உனக்கு நான் என்ன பண்ணுவேன், தருவேன்றாரு. ரெண்டுக்குள்ள வித்தியாசம் புரியுதா? நீங்கள் கேட்டுக்கொள்வதோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும்னா, கேட்கறது எப்படி இருக்குது? பெற்றுக்கொள்ளத்தக்கதா இருக்குது. செய்யப்படும்னா கற்பனை கூட எட்டாதது, முடியாதது, இதெல்லாம் நடக்குமான்னு நினைச்சதை கூட அவரால் செய்ய முடியும். அல்லேலூயா. கொடுக்கப்படும் இல்லை, செய்யப்படும். அவர் நம் சார்பில் செயலாற்றுகிறவர். சொல்லுங்க, அவர் நம் சார்பில் செயலாற்றுகிறவர். எங்க செய்யணுமோ அங்க அவர் தம்முடைய கரங்களை அனுப்பி அதை செய்ய வைப்பார். அல்லேலூயா. என்னென்ன காரியத்துல எங்கெங்க சைன் பண்ணப்படணுமோ அங்க அவர் சைன் பண்ண வைப்பார். அல்லேலூயா. எங்கெங்க யாரிடத்துல என்னென்ன மாற்றங்களை உண்டு பண்ணணுமோ அதை எல்லா காரியத்தையும் அவர் நமக்கு மாறுதலாய் மாற்றி கொடுப்பார். ஆமென். நான் ஒரு வசனத்தை எப்படி நம்புறேன் அப்படின்னா, என் பக்கத்துல நின்று எனக்கு யாராவது ஒரு வார்த்தையை ரொம்ப உறுதியா கையை பிடிச்சி சொன்னா எப்படி அதை நம்புவீங்களோ, நான் சொன்னேன்ல ஒரு எக்ஸாம்பிள், ஒரு செல்வந்தன் ஒரு ஏழையினிடத்தில் உன் பிள்ளைய நான் படிக்க வைக்கிறேன்னு சொல்லும்போது அவனுடைய மொத்த எண்ணமும் மொத்த நம்பிக்கையும் யார் மேல இருக்கும்? அந்த செல்வந்தன் மேல உறுதியா நிற்கும் இல்லையா?
அந்த பயம் போயிரும்ல, எப்படியாவது செஞ்சிருவாங்க நம்புறோம். ஏன் அப்படி நம்புறோம்னா, ஒரு பெரிய செல்வந்தன் இல்ல. நான் கேட்க போறது என்ன, மிஞ்சி போனா என் பொண்ணோட படிப்புக்கு ஒரு 2 லட்சம் 3 லட்சம் ஆக போகுது. அவருக்கு இருக்கிற 100 கோடி ரூபாயில ஒரு 2 லட்சத்தை என் பிள்ளைக்கு படிக்கிறதுக்கு கொடுக்குறது ஈஸியா கஷ்டமா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட இடத்துல இருக்கிற செல்வத்தை பார்த்து, அவருக்கு இருக்கிற பவரை பார்த்து, அவருடைய ஐஸ்வர்யத்தை பார்த்து நம்ம என்ன பண்றோம், நம்புறோம் ஒரு மனுஷனை, பூமியில இருக்கிற மனுஷனை. அந்த மாதிரி நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு பெருசா ஆண்டவரை நம்புறீங்களோ அவ்வளவுக்கு பெருசா உங்க நம்பிக்கை பெருகும். அல்லேலூயா. எனக்கு இந்த வசனம் ரொம்ப பிடிச்சிருக்குது. இந்த வசனத்தை அதிகமா நம்புறேன். ஏன் அப்படின்னா, நீ கேட்டுக்கொள்ள எதுவோ அது உனக்கு செய்யப்படும். என் பர்சனல் லைஃப்ல என்னன்னா, இந்த 2 வருஷத்துல நீ கேட்டுக்கொண்ட ஜெப அந்த கோபுரம், நீ கேட்டுக்கொண்ட அந்த தேவ ஆலயம் செய்யப்படும். அல்லேலூயா. அது கட்டப்படும், அதுக்கான தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படும். கொடுக்கப்படுமா? இல்லை, அது செய்யப்படும். அதை கர்த்தரே உருவாக்குவார், அதை செய்வார். உட்காந்து எப்படி ஆதாமை ஏவாளையும் செஞ்சாரோ அந்த மாதிரி அவரே உட்காந்து ஒவ்வொரு கல்லா எடுத்து எது எங்கெங்க எப்படி எப்படி இருக்கணுமோ. இப்ப என் லைஃப்ல இருக்கிற ஒரே ஒரு வேண்டுதல், ஒரே ஒரு ஜெப குறிப்பு என்னன்னா, ஆண்டவரே இந்த 2 வருஷத்துல உங்களுக்குன்னு 2 ஆலயத்தை என்ன பண்ணியும் கட்டி முடிச்சே ஆகும். ஒரு பெரிய தரிசனத்துக்கு நேரா நான் என்னுடைய பர்சனல் லைஃப்ல நிக்கிறேன். அந்த மாதிரி உங்க லைஃப்ல நீங்களும் என்ன பண்ணுங்க, நான் ஆண்டவர்கிட்ட கேட்கறேன்ல, யாராவது சொல்லி கேட்கறேனா, ஒரு டைம் பார் பண்றேன்ல, இந்த 2 வருஷத்துல முடிச்சாகணும்னு சொல்லி, இதை எப்படி பாஸ்டர் நீங்க நம்புறீங்கன்னா, அதுக்கு பேர் தான் என்னது, விசுவாசம். நீங்க உங்கள யாராச்சும் ஒருத்தர் நம்புங்க, 2 வருஷத்துல கர்த்தர் எனக்கு ஒரு வீடை கட்டுவாருன்னு. நம்ப மாட்டீங்களே? நம்ப மாட்டீங்களே? ஏன் நம்ப மாட்டீங்க? இன்னைக்கு என் கையில என்னது ஒண்ணுமே இல்லை. இப்ப நான் மட்டும் என்ன பல கோடியா வச்சுட்டா சொல்றேன் கட்டுறேன்ட்டு? காணுகிறதை நம்புகிறது நம்பிக்கை இல்லை. ஒருவன் காணாததன் மேல் நம்பிக்கை வைத்தால் அதுதான் என்னது, விசுவாசம். நெக்ஸ்ட் 2 இயர்ஸ்ல என் வாழ்க்கையில நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க பெரிய நன்மைகள் நடக்கும். ஆனா இந்த ஒரே மாசத்துல கர்த்தர் நான் இந்த மாசம் என்ன கேட்கறனோ அதை கர்த்தர் எனக்கு செய்வார். ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். செய்வாரா? செய்வாரா? ஏன் செய்வார் நம்புறீங்க? அவர் வாக்கு மாறாதவர். அல்லேலூயா. இந்த பைபிள்ல வசனம் இருந்துச்சு, நம்ம எப்ப ஒன்னா சேர்ந்து நம்ம அந்த வசனத்தை எடுக்கிறோமோ அப்பொழுது அந்த வசனத்தை அவர் அங்கீகரிக்கிறார். நான் உங்களுக்கு ஒரு சீக்ரெட் சொல்லட்டுமா? கடவுள் ஒரு இடத்துல பயந்தாரு மனுஷங்கிட்ட. கடவுள் ஒரு இடத்துல மனுஷங்கிட்ட பயந்தாரு. எங்க பயந்தாருன்னா, யூனிட்டியை பார்த்து பயந்தாரு. 11ஆம் அதிகாரத்தை திருப்புங்களேன், ஆதியாகமத்துல இந்த பாபேல் கோபுர கட்டுற கதை தானே இருக்குது, அங்க வாசிங்க. நமக்கு எல்லோருக்கும் ஒரே பாஷையும் எடுத்துட்டீங்களா இல்லையா? எத்தனாம் வசனம்? 4ஆம் வசனம். அல்லேலூயா. ஓகே, வசனம் எங்கேருந்து வாசிக்கிறோம் அப்படின்னா 3ல இருந்து வாசிக்கிறோம். நல்லா டீப்பா கேட்டுருங்க. அப்பொழுது அவர்கள் நாம் செங்கல் அறுத்து அதை நன்றாய் சுடுவோம் வாருங்கள் என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொண்டார்கள். என்ன பண்ணாங்களா? அது வரைக்கும் அப்படி ஒரு விஷயம் உருவானுச்சா? அப்படி ஒரு கட்டுமான பணி நடந்துச்சா? ஒண்ணுமே இல்லை. பட் ஒருவனுக்குள்ள இருந்த விஷனை இன்னொருத்தன்ட்ட ஷேர் பண்ணி ஒருவரோடு ஒருவர் என்ன பண்றாங்களாம், பேசிக்கொண்டு அதை எப்படியாச்சும் நம்ம செய்யணும்னு சொல்லி தீர்மானம் எடுக்கிறாங்க. ஓகேவா?
பதிலாக செங்கலும் காற்றுக்கு பதிலாக நீலக்கீழும் அவர்கள்
நிலக்கீழும் அவர்களுக்கு இருந்தது. பின்னும் அவர்கள் நாம் பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு, அண்டர்லைன் பண்ணிக்கொள்ளுங்க, ரெண்டு காரியம் அங்க தப்பா இருக்குது. ஃபர்ஸ்ட் என்னன்னா, பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு, ஃபர்ஸ்ட் தப்பு. ரெண்டாவது என்னன்னா, நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளவு சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி, அடுத்த தப்பு என்னது, நமக்கு பேர் உண்டாக்க பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லி கொண்டார். என்னென்ன தப்பு பண்ணாங்களாம்? வேற எங்கேயும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, சிதறி போகக்கூடாது. நமக்குன்னு ஒரு நகரம். ரெண்டாவது என்னது, நமக்குன்னு ஒரு பேரு. என்னதுங்க கர்த்தருடைய விஷன் என்ன? பலுகி பெருகி பூமியை ஆதாம்கிட்ட சொன்னாரு. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து சொன்னாரு, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பூமியை நிரப்புங்கள். ஆதாம்கிட்டையும் சரி, இரண்டாம் ஆதாம் ஆதாம் இயேசு கிறிஸ்து நமக்கு சொன்னது சரி, பூமி உள்ள எல்லா இடத்துலையும் சுவிசேஷம் பரப்பப்படணும். அல்லேலூயா. ரொம்ப டீப்பா போறேன்னு நினைக்கிறேன். ஆதாம் ஏவாள் பாவம் செய்யறதுக்கு முன்னாடி தான் இந்த வார்த்தையை சொன்னாரு. எப்பதான் சொன்னாரு? பாவம் செய்யறதுக்கு முன்னாடி தான் சொன்னாரு, நீங்கள் புறப்பட்டு வந்து பழுகி பெரிய பூமியை நிரப்புங்கள். பாவம் செஞ்சதுக்கு அப்புறம் என்ன சொல்லல, இந்த வார்த்தையை சொல்லல அவரு. அல்லேலூயா. ஏன் அப்படின்னா, ஒரு பரிசுத்த சந்ததி, தேவனை அறிந்த ஒரு சந்ததி, தேவனுக்கு பிரியமான சந்ததி இந்த உலகம் ஃபுல்லா இருக்கணும்ன்றது கர்த்தருடைய விருப்பம். ஆனா பாவம் செஞ்சு அவங்க எல்லாரும் ஒருமனப்பட்டு தங்களுடைய சுயநல வாழ்க்கைக்குள்ள இருக்கிறாங்க. அப்ப கர்த்தர் என்ன பண்றாருன்னா, அவங்க செய்யறத பாக்குறாரு. ஓகேவா? நமக்கு பேருண்டாக்க இதை காரியத்தை செய்வோம்னு சொல்லும் பொழுது 5ஆம் வசனத்துல மனுப்புத்திரர் கட்டுகிற நகரத்தையும் கோபுரத்தையும் பார்க்கிறதுக்கு கர்த்தர் இறங்கினார். அப்பொழுது எல்லாம் அண்டர்லைன் வாசி, எல்லாம் சேர்ந்து வாசிங்க. அப்பொழுது கர்த்தர், இதோ ஜனங்கள் ஒரே கூட்டமாய் இருக்கிறார்கள், அவர்கள் அனைவருக்கும் ஒரே பாஷையும் இருக்கிறது, அவர்கள் இதை செய்ய தொடங்கினார்கள். இப்பொழுது தாங்கள் செய்கிறதை நினைக்கிறதை தடைப்பட மாட்டாது என்று நினைக்கிறார்கள். நாம் இறங்கி போய் ஒருவர் பேசுவதை மற்றொருவர் அறியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாஷையை தாறுமாறாக்குவோம் என்றார். அல்லேலூயா. ரெண்டாவது, அப்படியே கர்த்தர் அவர்களை அவ்விடத்தில் இருந்து பூமியின் மீதெங்கும் சிதறி போக பண்ணினார். அப்பொழுது நகரத்தை கட்டுகிறதை விட்டு விட்டார்கள். நான் என்ன சொன்னேன்? ஒரு 3 காரியத்தை கர்த்தர் வெறுத்தார். அந்த 3 காரியத்தையும் கர்த்தர் தடுத்தார். அங்க போட்டிருக்கு இல்லையா? என்னென்ன பண்ணாராம்? முதல்ல இறங்கி போய் ஒருவர் பேசுகிறத ஒருவர் அறியாதபடிக்கு அவர்கள் பாஷைகளை தாறுமாறாக்கினார். ஏன் அப்படின்னா அவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசி கொண்டுதான் ஒருமனப்பட்டு அந்த காரியத்தை செய்ய தொடங்கினாங்க. ரெண்டாவது என்ன தீர்மானம் எடுத்தாங்கன்னா, எங்கேயும் நம்ம செதறி போக கூடாது. மூணாவது என்னன்னா, நமக்கு பேருண்டாக நமக்காக ஒரு நகரத்தை கட்டணும்ட்டு. பாத்தீங்களா? அதான் கதை சொன்னா நல்லா கேட்குறீங்க, பட் டீப்பா கொஞ்சம் போனா முதல்ல புரிய மாட்டேங்குது. இதை நான் ஏன் சொல்ல வந்தேன் அப்படின்னா, ஒரு திட்டத்தை ஒரு தீர்மானத்தை அவங்க எல்லாரும் ஒன்னா ஒரே மனதோடு சேர்ந்து ஒரே பாஷையாய் ஒரே மனமாய் ஒரே கான்சென்ட்ரேஷனோட அவங்க ஃபோக்கஸ் பண்ணும் பொழுது அந்த ஃபோக்கஸ் வான அளவுக்கு உயருது. கர்த்தரே அதை என்ன பண்றாராம், இறங்கி வந்து பார்க்க ஆசைப்படுறாராம். ஆனா அந்த ஆசைக்குள்ள ஒரு பெரிய தவறு இருந்துச்சு. என்ன தவறுனா, சுயநலம், தங்களுக்கான பேர், தங்களுடைய வாழ்க்கை இருந்துச்சு. அல்லேலூயா. அதனால கர்த்தர் என்ன பண்ணார், அதை ஸ்பாயில் பண்ணாரு. ஏன் ஸ்பாயில் பண்ணாருன்னா, மனுஷன் ஒரு காரியத்தை ஒருமனப்பட்டு ஒன்னா ஃபோக்கஸ் பண்ணி செஞ்சா அந்த காரியம் மகா பலனுள்ளதாய் மாறிவிடும். எப்படி மாறிடும்? இங்க பாருங்க, கீழே ஒருமனப்பட்டு அவங்க செஞ்ச ஒரு வேலை மேல இருந்து தேவனையே கீழே இறங்க வச்சிருச்சு. யூனிட்டியோட பவர் புரியுதா உங்களுக்கு? ஒரு மனதோட பவர் புரியுதா உங்களுக்கு? அவங்க ஒரு மனமா உட்காந்து கீழே ஒரு ஒர்க் பண்ணாங்க. கர்த்தர் மேல இருந்து இறங்கி வந்து அவர் தன்னுடைய வேலையை செய்ய வேண்டியிருந்துச்சு. ஏன் அப்படின்னா, மனிதர்கள் ஒருமனப்படும் பொழுது அது ஒரு பெரிய பலனாக மாறுகிறது. அதை கர்த்தர் தடுக்கலைன்னா யாராலையும் தடுக்க முடியாத மகா பெரிய ஒரு பலனுள்ள கோட்டையாது மாறிடும். புரியுதுங்களா உங்களுக்கு? கர்த்தர் சித்தமா இருந்தா வர்ற நாட்கள்ல இன்னைக்கு வரும்போது நான் பேசினேன், மைண்டுக்கும் பிளேஸுக்கும் விஷனுக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்குது. நம்ம மனதுக்கும் நம்ம வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களுக்கும் அந்த இடத்துக்கும் ஒரு பெரிய சம்பந்தம் இருக்கிறது. அதை குறித்து நான் வர நாட்களில் பேசுறேன். ஏன் இந்த பாபிலோனை கர்த்தர் உடைச்சாரு, ஏன் சிதற பண்ணாரு, இந்த பாபிலோனுடைய தாக்கங்கள் பிற்காலங்கள் அது எவ்வளவு பெரிய தாக்கங்களாய் வந்துச்சு அப்படின்றத நம்ம இன்னொரு நாட்கள் தியானம் பண்ணுவோம். உங்களோட சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, பைபிள்ல இந்த வசனம் இருக்குது. நம்மளாம் என்ன பண்றோம், படிக்கிறோம், ஆளாளுக்கு ஒரு அங்கங்க படிக்கிறோம். பட் வாக்குத்தத்தம்னா என்னன்னா, அந்த ஒரு வசனத்தை எடுத்து நம்ம எல்லோரும் ஒரே பாஷையாக, ஒரே மனதாக, ஒரே காரியமாக எடுத்து ஒன்னா விசுவாசிச்சு ஒருமனப்பட்டு கர்த்தர் இதை செய்வார்னு சொல்லி நம்ம கட்டும் பொழுது கர்த்தர் இறங்கி வர்றாரு. அதனால தான் வாக்குத்தத்த ஆராதனை ரொம்ப முக்கியம்ன்றேன். வாக்குத்தத்த ஆராதனையில என்ன நடக்குது அப்படின்னா, பைபிள்ல இருக்கிற ஒரு வசனத்தை இப்ப கிட்டத்தட்ட நம்மள இருக்கிற எல்லாரும் சேர்ந்து ஒருமனப்பட்டு ஒரே மனதோடு கூட கர்த்தர் நமக்கு இதை செய்வார் என்று நாம் தீர்மானம் பண்ணும் பொழுது அந்த வார்த்தை மகா வல்லமையாய் மாற ஆரம்பிக்கிறது. வெறும் கல், அதாவது பைபிள் சொல்லுது, அவர்களுக்கு கல்லும் நிலக்கீழும் இருந்ததா? என்ன போட்டிருக்குது? இங்க பாருங்க, ரொம்ப முக்கியமான செய்தி, நல்லா கேளுங்க. அவங்களுக்கு கல்லுக்கு பதிலாக என்ன இருந்துச்சு? என்னைக்காவது செங்கல் பூமியில இருந்து அப்படி வெட்டி எடுக்க முடியுமா? வெட்டி எடுக்க முடியுமா? நிலக்கீழ்னா என்ன தெரியுமா? நிலக்கீழ் அப்படின்னா என்னன்னா வந்து தாறு. என்னது? தார். செங்கல் மண்ணுல இருந்து வெட்டி எடுக்கிறதா, இல்ல மண்ணை குழைச்சு செங்கலா உருவாக்குறதா? மண்ணை குழைச்சி மண்ணுக்கு பதிலாக அவர்களுக்கு, கல்லுக்கு பதிலாக அவர்களுக்கு செங்கலும், ஓகேங்களா, சாந்துக்கு பதிலாக அவங்க நிலக்கீழும் ஆல்ரெடி அவங்களுக்கு அங்க இருந்துச்சு. இந்த பைபிள்ல நிறைய வாக்குத்தத்த வசனங்கள் எல்லாம் கேட்கறீங்களா இல்லையா? வாக்குத்தத்த வசனங்கள் நிறைய இருக்குது. பட் நம்ம என்ன பண்ணல, அதை எடுத்து நம்ம ஒரு ஒரு உருவம் நம்ம கொடுக்கல. அவங்க அந்த மண்ணை எடுத்து குழைச்சி ஒரு கல்லாக்கி அதை சுட்டு அந்த நிலக்கீழை எடுத்து ஒரு கல்லுக்கு மேல ஒரு கல்லை வச்சு பூசி இப்படி இருக்கணும் அப்படின்னு அவங்க டிசைன் பண்ணாங்கல்ல, அந்த டிசைன் கோபுரமா மாறுனுச்சு. வானத்திலிருந்து கத்தரையே கீழே இறங்கி வர பண்ணுச்சு. ஓகே, இப்ப பைபிள்ல இருக்கிற ஒரு வசனத்தை, அவங்க பைபிள்ல இருக்கிற அந்த வசனம், உங்க பைபிள்ல இருக்கிற வசனம், எல்லார் பைபிள்லயும் ஒரே வசனம் தானே இருக்குது. அந்த வசனத்தை நம்ம எடுத்து, நீ வேண்டிக் கொள்வது எதுவோ அது உனக்கு செய்யப்படும். வரும்போது எத்தனை பேர் இந்த மைண்ட் செட்ல வந்தீங்க?
இல்ல. ஆராதனை பண்ணும்போது எத்தனை பேர் இந்த மைண்ட் செட்ல இருந்தீங்க? தெரியல. ஆனா இப்ப நம்ம வரும்போது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான கவலை. எனக்கு இதை யாராவது செய்வாங்களா, இந்த பிரச்சனையை யாராவது மாத்துவாங்களா, இதுல யாராவது நமக்கு உதவி செய்வாங்களா, இதுல நமக்கு யாராவது சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா, அந்த பிள்ளைங்க படிக்க காலேஜ் போறாங்கல்ல, இந்த காலேஜுக்கு அந்த பிள்ளைங்களுக்கு அந்த கோர்ஸ், அந்த அப்ளிகேஷன், அந்த அக்ரிமெண்ட், அப்புறம் அந்த பிள்ளைங்களுடைய படிப்பு காரியம் தேவையெல்லாம் இருக்குது. இந்த தேவையெல்லாம் யாராவது சந்திப்பாங்களான்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம்? ஒரு கேள்வி இருக்குது இல்லையா? இப்ப இந்த கேள்விகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து, இப்ப உங்களுக்கு என்ன தேவை இருக்குது? ஏதோ பிள்ளைங்களுடைய படிப்பு, இப்ப இந்த பாப்பாவோட காலேஜ், இப்ப இந்த பையனோட காலேஜ் ஃபீஸ், இவங்க காலேஜ், உங்க படிப்பு, உங்க வீட்டு காரியம், உங்க கடன் பிரச்சனை, உங்க வீட்டு பிரச்சனை, உங்க பிள்ளைகளுடைய திருமண காரியம், குழந்தை பேர் காரியம், ஒவ்வொன்றும் நமக்கு என்ன இருக்குது? எல்லாருக்கும் ஒரே பிரச்சனை இருக்குதா? இல்ல இல்ல. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு தேவை, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலை. பட் ஆனா அந்த எல்லா சூழ்நிலையும் ஒரு மனதுல கொண்டு வர்றோம்ல. எனக்கு கடன் யார் கட்டுவா? என்னுடைய குழந்தை, எனக்கு ஒரு குழந்தை யார் தருவா? என் பிள்ளைங்களுடைய படிப்பை யார் செய்வான்னு, எனக்கு யார் உதவி செய்வார் என்ற ஒவ்வொரு கேள்விகளையும் ஒவ்வொரு தேவைகளையும் நம்ம என்ன பண்றோம்? ஒவ்வொரு கல்லா எடுத்து புல் ஃபீல்ட்ல இருந்து நான் அடுக்கிக்கிட்டு இருக்கிறேன். என்ன அடுக்கிறேன்? நான் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உனக்கு செய்யப்படும். அப்ப நீங்க நம்புறீங்க, முத கல்லு, என் பிள்ளைங்க லைஃப்ல கர்த்தர் செய்வார். ரெண்டாவது கல்லு வர்றீங்க, அப்ப எனக்கும் கர்த்தர் என்ன பண்ணுவாரு? என் புருஷன் வாழ்க்கையில ஏதோ ஒரு அற்புதத்தை செய்வார், என் பிள்ளைங்க படிப்புல செய்வார், அந்த குழந்தை பேர் காரியத்துல செய்வார், அந்த வீடு கட்டுமான காரியத்துல செய்வார், அந்த ஏமாற்றத்துல செய்வார், சுத்தி இருக்கிற பிரச்சனையின் அந்த அசிங்க மத்தியில கர்த்தர் எனக்கு செய்வார்னு சொல்லி எல்லாரும் என்ன பண்றோம்? ஒவ்வொரு மனநிலையில இருக்கிற நம்ம எல்லாரும் ஒரே நேர்கோட்டுக்கு மேல ஒவ்வொரு கல்லாய் அடுக்கி வைப்பதை போல நாம் விசுவாசத்துக்குள்ளே எங்க வர்றோம்? ஒரே வசனத்துக்கு கீழே வர்றோம். என்ன வசனத்துக்கு கீழே? நீ வேண்டிக் கொள்வது எதுவோ அது செய்யப்படும், நீ கேட்டுக்கொள்வது எதுவோ அது உனக்கு செய்யப்படும். அப்ப நம்ம எல்லாரும் ஒருமனப்பட்டு ஜெபத்துல விசுவாசிக்கும் பொழுது அது மண்ணை கல்லா மாத்தி நிலக்கீழ சாந்தா மாத்தி பூசி ஒரு கோட்டையை கட்டுறதுக்கு சமம். அந்த ஒரு மனதை பார்க்க தேவனே வானத்திலிருந்து கீழே இறங்கி வர்றாரு. ஆனா அந்த காரியம் பிரியமா இல்லாததுனால அதை கர்த்தர் என்ன பண்ணாராம்? உடைச்சாரு. அதே மேல் வீட்டு அறையில அப்போஸ்தல புத்தகம் 2ஆம் அதிகாரத்துல அவங்க எல்லோரும் ஒருமனப்பட்டு, அங்க எப்படி இருந்துச்சுன்னா ஒரு மனம் கையால பண்ணாங்க. அங்க எப்படி பண்ணாங்க? கையால பண்ணாங்க. பட் அப்போஸ்தல புத்தகம் 2ஆம் அதிகாரத்துல ஒரு மனத்தை, அந்த கோட்டையை அவங்க எதுல பண்ணல? கையில பண்ணல, விசுவாசத்தினால அந்த கோட்டையை கட்டுறாங்க. என்ன கோட்டையை கட்டுறாங்க? உன்னதத்திலிருந்து ஒரு பலன் இறங்கி வரும். கர்த்தர் சொன்னார்ல, நீ கேட்டுக்கொள்வது எதுவோ அது உனக்கு செய்யப்படும். நீங்கள் போய் அந்த எருசலேமிலே காத்திருந்து பரிசுத்த ஆவியான வரும்படி உங்களுக்காக நீங்க என்ன பண்ணுங்க? எதிர்பார்த்துக்கிட்டு இருங்க, கேட்டுக்கிட்டு இருங்க, அதை தருவார்னு சொன்னார்ல, அதை விசுவாசத்துல கட்டினாங்க. எத்தனை புரிஞ்சு உங்களுக்கு? அவர் வந்து அப்ப குழப்பினாரா?
சிதற பண்ணாரா? அதே தான் நடந்துச்சு. ஒருத்தன் பாஷை ஒருத்தனுக்கு புரியல, அந்நிய பாஷைய பேச ஆரம்பிச்சாங்க. அவங்க அந்த இடத்த விட்டுட்டு வெளியே சிதறி போனாங்க. ஆனா அந்த குழப்பமும் அந்த சிதறி போகிறதும் தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் இல்லை, அது தேவனுடைய சித்தத்தை உருவாக்குனுச்சு. அல்லேலூயா. ரொம்ப டீப்பா நான் போக விரும்பல, மேலோட்டமா பேசுறேன். ஒருமனப்பட்ட அப்போஸ்தல புத்தகத்துல அவங்க மேல் வீட்டுல காத்திருந்த பொழுது அவர்களுக்குள் வரங்கள் கொடுக்கப்பட்டது, அவர்களுக்குள் வல்லமை கொடுக்கப்பட்டது, அவர்களுக்கு சுவிசேஷம் சொல்லக்கூடிய பாரம் கொடுக்கப்பட்டது, பேய்களை துரத்தக்கூடிய வல்லமை கொடுக்கப்பட்டது, நோய்கள் மேல் கைகளை வைத்தால் சுகமாக்கக்கூடிய வல்லமை கொடுக்கப்பட்டது, ஒரு தரித்திரன் மேல் கை வைத்தால் அவன் ஐஸ்வர்யவாக்குமாக்கூடியபடி வல்லமை கொடுக்கப்பட்டது. ஏனென்றால் அவர் ஒருமனப்பட்டு கேட்கும் பொழுது அதை கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்தார். அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இந்த 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை, இந்த வசனத்தின்படி கர்த்தர் இந்த மாதம் எங்களையும் எங்கள் சபையும் எங்கள் பிள்ளையும் ஆசீர்வதிப்பார் என்று ஒருமனப்படும் பொழுது நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். ஒரு வசனத்துக்கு நான் எவ்வளவு விளக்க வேண்டியிருந்துச்சு, உங்களுக்கு புரியுதா? ஒருமனப்பட்டா மேல இருந்து தேவன் கீழே இறங்கி வருவார். அல்லேலூயா. அது பாவமா இருந்தா அழிக்க வருவார், நீதியா இருந்தால் ஆசீர்வதிக்க வருவார். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அல்லேலூயா. ஆனா இதுல இன்னொரு சீக்ரெட் இருக்குது. நீங்கள் என்னிலும், ரெண்டாவது என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால். அதுதான் ரொம்ப முக்கியம். எங்க இருக்கணுமா? அவர்ல நிலைத்திருக்கணும். அவருக்கு பிரியமானபடி நம்ம இருக்கிறோமா அப்படின்றத நம்ம கரெக்டா என்ன பண்ணணும், சிந்திக்கணும். அந்த பாபிலோன் கோபுரத்தை கட்டும்போது அவங்க ஒன்னே ஒன்னை மட்டும் மிஸ் பண்ணிட்டாங்க. என்ன மிஸ் பண்ணிட்டாங்க சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம மைண்ட்ல இப்போ ஒன்று இருக்குல்ல, எங்கேயும் சிதறி போக கூடாது, இது கர்த்தருக்கு சித்தமா, இது கர்த்தருடைய வார்த்தையின்படி இருக்குதா அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணல, திங்க் பண்ணல. ஏன்னா நாம் எல்லோரும் ஒரே பாஷையாய் ஒரே இடத்துல வாழணுன்றது கர்த்தருடைய விருப்பமா இல்ல. அது கர்த்தருடைய வார்த்தைக்கு புறம்பான காரியமா இருந்தபடியினால் அதை கர்த்தர் ஆசீர்வதிப்பதற்கு பதிலாய் அதை தடை செய்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. ரெண்டாவது அவங்க எடுத்த தீர்மானங்கள், அந்த மூணு தீர்மானங்களும் தேவனுக்கு பிரியமில்லாத காரியமா இருந்தது. அதுல கர்த்தருடைய வார்த்தை இல்லை. அல்லேலூயா. நீங்க முதல்ல ஒரு காரியத்தை ஆசைப்படும் பொழுது, ஒரு காரியத்தை செய்யும் பொழுது, ஒரு தீர்மானம் எடுக்கும் பொழுது அதுல கர்த்தருக்கு சித்தமான்றதுல ரொம்ப தெளிவா இருக்கணும். அது கர்த்தர் சித்தமா இருந்தா அந்த காரியத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் பண்ண போறோம்னா அழகா இருக்காங்களா, அந்தஸ்தா இருக்காங்களா, அறிவா இருக்காங்களான்னு யோசிக்க கூடாது. இப்ப நம்ம பிள்ளையை குறித்து நமக்கு ஒரு நோக்கம் இருக்குல்ல, இந்த நோக்கம் கர்த்தருக்கு சித்தமா, அவர்கள் வாழுகிற வாழ்க்கை, அவங்க எடுக்கிற முடிவு, போயிட்டு இருக்கிற அந்த விருப்பம், இதுல கர்த்தருடைய வார்த்தையின்படி இருக்குதா அப்படின்னு பார்த்தா கர்த்தருடைய வார்த்தையின்படிதான் அந்த பிள்ளைங்க வாழ்க்கை போகுதுன்னா நிச்சயம் சொல்றேன், நீங்கள் வேண்டிக் கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். ஆனா அந்த காரியத்துல கர்த்தருக்கு பிரியமில்லாத அசுத்தமான காரியங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு தொடர்பு, வேறு தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு விருப்பங்கள் இருக்கும்னா அது நீங்க என்ன வேணா செஞ்சுக்கலாம். கோட்டையை கட்டினாங்களா? கட்டினாங்க. ஆனா அங்க தேவனுடைய ஆசீர்வாதத்துக்கு பதிலா அங்க என்ன வந்துருச்சு? சாபம் வந்துருச்சு. ஒருத்தனுக்கு ஒருத்தனை பைபிள் சொல்லுது, ஒருவரை விட்டு ஒருவர் பிரிந்து போனார்கள். இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில எந்தெந்த காரியத்தெல்லாம் நம்ம செய்யறோமோ அதுல எல்லாம் ஆண்டவரே உங்க வார்த்தையின்படி வாழ்றேனா, உங்க வார்த்தையின்படி பேசுறேனா, உங்க வார்த்தையின்படி பார்க்கறேனா, உங்க வார்த்தையின்படி நினைக்கிறேனா, உங்க வார்த்தையின்படி தான் நான் என் வாழ்க்கை அமையுதான்னு சொல்லி எந்த விசுவாசி கர்த்தருடைய வார்த்தையின்படி நான் வாழணும்னு சொல்லி ஒரு தீர்மானம் எடுக்கிறானோ அவன் வேண்டிக் கொள்வதுதான் செய்யப்படுமே தவிர கேட்கிற எல்லாருக்கும் அது என்ன பண்ணாது, கொடுக்காது. இந்த பைபிள் ரொம்ப பவர்ஃபுல்லான வேர்டு இது. நீ கேட்கறது உலகத்திலே இல்லாட்டியும் கூட அதை நான் உருவாக்கி நான் என்ன பண்ணுவேன், தருவேன்னு சொல்றாரு. ரொம்ப பவர்ஃபுல்லான வேர்டு. அல்லேலூயா. அப்படி தேவன் செய்யணும்னா நம்ம அவர்களையும் கர்த்தர் எனக்குள்ள இருக்கிறார் அப்படின்றதுக்கான அடையாளம் என்ன? நீங்க கர்த்தரில் அன்பா இருக்கிறீர்கள் அப்படின்றதுக்கான அடையாளம் என்ன? நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையின்படி கை கொள்வீர்கள் என்றால் அவரிடத்தில் அன்பா இருக்கிறீர்கள் என்று இதனால் அறிந்து கொள்ள முடியும். எப்படிங்க? எந்த விசுவாசி கர்த்தருடைய வார்த்தையை கை கொள்கிறார்களோ அவர்களிடத்தில் தான் தேவ அன்பு பூரணப்பட்டிருக்கிறது, அவர்களோட தான் தேவன் இருக்கிறார். எத்தனை பேர் புரிஞ்சு உங்களுக்கு? பக்கத்துல சொல்லுங்க, அம்மா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார், உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார், உங்களை நிறைவாக்க விரும்புகிறார், உன் கண்ணீரை துடைக்க விரும்புகிறார், உன் அவமானத்தை மாற்ற விரும்புகிறார், உன் சூழ்நிலையவே மாற்ற விரும்புகிறார், உன் அடையாளத்தை மாற்ற விரும்புகிறார், உன் அவமானத்தை மாற்ற விரும்புகிறார், உன் நிந்தையை மாற்ற விரும்புகிறார். ஒன்னே ஒண்ணு தீர்மானம் எடு, எனக்குள்ள தேவன், எனக்குள்ள கர்த்தருடைய வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தையின்படி நான் வாழணும்னு ஒரு தீர்மானம் எடுத்துட்டீங்கன்னா அந்த தீர்மானத்துக்கான ஆசீர்வாதம் தான் நீ கேட்டுக்கொள்வது எதுவோ அது உனக்கு செய்யப்படும். ரொம்ப சிம்பிள். அல்லேலூயா. நீங்க எதை கேட்குறீங்களோ அதை தருவார். நீங்க எதை கேட்குறீங்களோ அதை தருவார். எப்ப தருவார்னா அவருடைய வார்த்தையின்படி நீங்க கேட்டுப்படும் போது, அவருடைய வார்த்தையின்படி நீங்க வாழும்பொழுது, அவரோடு நம்ம நிலைத்திருக்கிற போது. கண்களை மூடுவோம், ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, என் அருமை இரட்சகருமாய் இயேசுவே, ஆண்டவரே, எங்களோடு பேசப்பட்ட இந்த வார்த்தையின்படியே நாங்கள் உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து உம்முடைய வார்த்தையின்படி வாழ எங்களுக்கு நீ உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நிச்சயமாய் நான் சொல்லுகிறேன், நீங்கள் ஒருமனப்பட்டு கர்த்தருக்குள் இசைந்திருந்து கர்த்தருடைய வார்த்தையின்படி உங்கள் வாழ்க்கையிலே ஒவ்வொரு காரியமாய் எடுத்து விசுவாசத்தோடு கர்த்தராவே நாங்கள் இதை கேட்கிறோம் செய்யும் என்று கேட்பீர்கள் என்றால் நிச்சயம் கர்த்தர் அதை செய்வார். வேதம் சொல்லுகிறது, நீதிமான் செய்யும் ஊக்கமான ஜெபம் அது மிகுந்த பலன் உள்ளது. உடைக்க முடியாத கோட்டையை போல, அரணை போல அந்த ஜெபம் மாறிவிடும். அல்லேலூயா. கர்த்தர் அவன் ஜெபத்தை கேட்டு அவங்க வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். அப்படி இன்றைக்கு உங்க வாழ்க்கையில தேவனுக்கு பிரியமில்லாத வார்த்தைகள் உங்க வாய்க்குள்ள போகாதபடி, வாயிலிருந்து வராதபடி, எண்ணங்களுக்குள் போகாதபடி, மனதுக்குள் போகாதபடி, ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் உங்கள் மனதை திருப்பி இரவும் பகலும் நல்ல வேதத்தை வாசிச்சு, நமக்கு தெரியாது பாருங்க கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்றதுன்னு சொல்லி, அதனால நல்ல வசனத்தை கேட்கணும், பிரசங்கத்தை கேட்கணும், பைபிளை படிக்கணும். ஒரே வார்த்தையில சொல்லணும்னா, எந்த மனுஷனுக்குள்ள நல்ல வேத வசனம் இருக்குதோ அந்த வசனத்தின்படி எந்த மனுஷன் வாழ பிரியப்படுகிறானோ அவன் கேட்டுக்கொள்வது எதுவோ அது அவனுக்கு செய்யப்படும். கர்த்தர் அப்படி இந்த மாதம் செய்ய போகிறபடினால் கரங்களை தட்டி சோதரம் பண்ணுவோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆமென். திருவிருந்துக்காக ஆயத்தமாவோம்.